இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, மிகவும் பிரசித்தி பெற்ற புகழ் வாய்ந்த ஒரு கட்டட பொறியாளர், இன்ஜினியர், மிக நுட்பமாக அந்த கட்டடக்கலையினுடைய மாஸ்டர் பிளானை அறுதியிட்டு வரையக்கூடியவர். கட்டடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அப்படியே மனக்கு முன்பாக வரையக்கூடியவர். அத்தகைய ஒரு பொறியாளர் திடீரென்று தன்னுடைய இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்டு பேரலைஸ்ட் ஆகி முடங்கி போகிறார். படுத்த படுக்கையாகி விடுகிறார். அப்போது அவரிடத்திலே வந்து மிகவும் போக்குவரத்து அதிகமாக உள்ள ஒரு ஆற்றை கடப்பதற்காக, பெரிய ஆற்றை கடப்பதற்காக ஒரு பெரிய பாலத்திற்கான ப்ளூ பிரிண்ட், மாஸ்டர் பிளான் போட்டு தர வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்கின்றார்கள். இந்த பொறியாளர் தன்னுடைய கொடூரமான அந்த வியாதிக்கு மத்தியிலே பல்வேறு விதமான வலிகளை தாங்கி கொண்டு ஒரு அழகான அற்புதமான ஒரு ப்ளூ பிரிண்டை, வரைபடத்தை அந்த ஆற்றினிலே எவ்வாறு பாலம் கட்ட வேண்டும் என்ற ஒரு ஸ்கெட்சை போட்டு கொடுக்கிறார். அதை எடுத்து சென்று அவர்கள் கட்டடக்கலை நிபுணர்களிடத்திலே கொடுத்து அந்த ஆற்று பாலத்தை கட்டுகின்றார்கள். குறிப்பிட்ட காலத்தில் மிக நேர்த்தியாக, அற்புதமாக, வியப்பாக அந்த பாலத்தினுடைய கட்டட வேலையானது நிறைவுக்கு வருகிறது. உடனே அந்த பாலத்தை கட்டியவர்கள் இவரிடத்திலே வந்து இவரை அந்த படுக்கையோடு அழைத்து சென்று அங்கு படுக்க வைத்து அந்த பாலத்தினுடைய புதிதாக கட்டப்பட்ட அந்த பாலத்தை காண்பிக்கின்றார்கள். இவருடைய திட்டத்திற்கு ஏற்ப, இவர் போட்ட அந்த ஸ்கெட்சுக்கு ஏற்ப அந்த பாலம் கட்டப்பட்டிருக்கிறதா என்று. It is exactly the plan, it is exactly the same plan, God is great என்று அவர் உயர்த்தி கடவுளை புகழ்கின்றார். அவர் என்ன நினைத்து அந்த வரைபடத்தை வரைந்து கொடுத்தாரோ அதை போல் நேர்த்தியாக இருக்கிறது என்று கடவுளை போற்றி புகழ்கின்றார்.
நம்மை படைத்த கடவுள் நம்மை குறித்து நம்ம எல்லோருக்கும் ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கிறார், ஸ்கெட்சு போட்டு வச்சிருக்கிறார். ஆனால் அந்த கடவுளுடைய திட்டத்தை நாம் புரிந்து கொண்டு செயல்படுகின்ற பொழுது, அல்லது புரியாமல் செயல்படுகின்ற பொழுது, அல்லது அந்த கடவுளுடைய திட்டத்திற்கு ஏற்ப நாம் பயணிக்கின்ற போது, அல்லது கடவுளுடைய திட்டத்திற்கு ஏற்ப நாம் வாழ்கின்ற போது, நிச்சயமாக நம்மாலும் ஒரு சிறந்த படைப்பாக மாற முடியும் என்பதற்கு இன்றைய நற்செய்தி எடுத்துக்காட்டாக அமைகின்றது. ஆண்டவர் இயேசு பேசிக்கொண்டிருக்கின்ற போது கூட்டத்திலிருந்த பெண் ஒருவர் சொல்கிறார், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர். ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த போதனையை கேட்டவுடன், ஒருவேளை இந்த பெண் பலமுறை ஆண்டவருடைய பின்தொடர்ந்திருக்கலாம், ஆண்டவருடைய போதனையை கேட்டிருந்திருக்கலாம். மிகவும் வியக்கத்தக்கவராக தன்னுடைய உணர்வுகள் ததும்ப அவர் சொல்லுகிறார். அல்லது அந்த நேரத்தில் மாதா அங்கே இருந்திருக்கலாம். இவருடைய போதனையை பார்த்து ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் காட்டத்தாய். ஒரு குழந்தை பெற்றெடுக்கின்ற பொழுது அந்த குழந்தையை பெற்றெடுத்தோம், ஒரு புதிய உயிர் இந்த உலகத்திலே உருவாகிவிட்டது என்ற மகிழ்ச்சியிலே அந்த தாயானவள் தன்னுடைய கவலைகளை எல்லாம், தன்னுடைய வலியை எல்லாம் பொறுத்து கொள்கிறார், பேருகை அடைகிறாள், மகிழ்ச்சி அடைகிறாள். ஆனால் அதைவிட பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், தன் மகனை எல்லோரும் சான்றோன் என்று சொல்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி இன்னும் பல மடங்கு அதிகமாகிறது என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அதே போல தன்னுடைய மகனை எல்லோரும் போற்றுகின்ற போது அந்த தாய்க்கு அது எத்தகைய ஒரு மனநிலையை கொடுத்திருக்கும். ஒருவேளை மாதா அந்த நேரத்தில் இருந்திருக்கலாம் என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அல்லது அப்போ தான் மாதா அங்கே வந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசுனுடைய அந்த போதனையை பார்த்த அந்த வியப்பிலே மாதா பார்த்த உடனே இந்த அம்மா சொல்லியிருக்கலாம். அல்லது இன்னொரு கருத்து என்னன்னா, அந்த நேரத்தில் மாதா அங்கே வந்ததை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக, இயேசுவுக்கு சுட்டி காட்டுவதற்காக அந்த அந்த பெண்மணி சொல்லியிருக்கலாம் என்று மூன்று விதமான கருத்தை அறிஞர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஆனால் அந்த பெண் சொன்னது உண்மைதான். அன்னை கன்னிமரியா பேறு பெற்றவர். ஆனால் அவ்வாறு போற்றி சொன்ன அந்த பெண்ணுக்கு தன்னுடைய தாயை பெருமையாக நினைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அன்னை கன்னிமரியால் தன்னுடைய எபிரேய முறைப்படி ஜபங்களை கற்றுக் கொடுத்திருக்கலாம், திருச்சட்டங்களை கற்றுக் கொடுத்திருக்கலாம், சட்டத்திட்டங்களை, எபிரேய சட்டத்திட்டங்களை கற்றுக் கொடுத்திருக்கலாம். இவை எல்லாவற்றையும் அவர் கற்றுக் கொடுத்து அன்னையினுடைய வளர்ப்பிலே ஆண்டவர் இயேசு வளர்ந்திருக்கலாம். ஆனால் இதைவிட பெரியது என்னவென்றால், அன்னை கன்னிமரியா ஆண்டவர் இயேசு இருவருக்கும் உள்ள அந்த உறவை, இரத்த உறவு, தன்னை பெற்றெடுத்த தாய் என்று இருந்தாலும் அந்த இரத்த உறவை தாண்டி இன்னொரு உறவை ஆண்டவர் இயேசு இங்கே அழுத்தப்படுத்துகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? அவரோ இவ்வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். ஆண்டவர் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு யார் யாரெல்லாம் கடைப்பிடிக்கின்றார்களோ அவர்கள் இன்னும் பேறு பெற்றோர். அன்னை கன்னிமரியா ஆண்டவரை தன்னுடைய கருவிலே சுமப்பதற்கு முன்பால் கடவுளுடைய வார்த்தையை சுமந்தாள் என்று சொல்லுகிறார்கள். இறை வார்த்தையை ஏற்று அதன்படி வாழ்ந்ததனால்தான் அவள் பேறு பெற்றவரானார். இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததனால்தான் அன்னை கன்னிமரியா கடவுளை கருத்தாங்கும் பேறு பெற்றார். அந்த இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், அந்த இறை வார்த்தையின்படி வாழ்ந்தால், அதே நேரத்தில் பல நேரங்களில் அந்த கடவுளுடைய வார்த்தை அல்லது கடவுளுடைய அந்த திருவுளம் அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய கருவறையிலே ஏற்றது முதல், அவர் பிறப்பதற்கு அவர் சென்ற பெத்லகேமிற்கு சென்றது முதல், பெத்லகேமிலிருந்து எகிப்துக்கு சென்றது முதல், பனிக்காலத்திலும் சரி, அவருடைய பாடலும் சரி, கடைசி நேரத்தில் ஸ்தாபாத் மரிய கடவுளுடைய அந்த சிலுவையின் அடியிலே நின்றது வரை பல நேரங்களில் இறை திட்டத்தை அன்னை கன்னிமரியாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் அந்த இறை திட்டத்திற்கு பணிந்து நடந்தால் அதனால் அவர் பேறு பெற்றவர். அதனால்தான் யார் யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை ஏற்று அதன்படி நடக்கின்றார்களோ அவர்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். அப்போ இங்கே ஆண்டவர் இயேசு சொன்னது, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த உலக வாழ்க்கை, நாம் எல்லாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை, எனவே இதை சார்ந்துதான் நாம் இருக்கின்றோம், இதை கடந்து நாம் வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படின்னா நாம் எல்லோரும் ஆண்டவர் இயேசுவுக்கு ஏற்றவர்களாக வாழுகின்ற பொழுது யார் பேறு பெற்றோர்? நாம் பேறு பெற்றோர். இறை வார்த்தையின்படி வாழுகின்றவர்கள் பேறு பெற்றவர்கள். இறை வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றவர்கள் பேர் பெற்றவர்கள். நம்முடைய வாழ்க்கை நடக்கின்ற பல்வேறு நிகழ்வுகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அன்னை கன்னிமரியாவை போன்று ஆண்டோட திட்டத்திற்கு இணைந்து நாம் பயணிக்கின்ற போது நாம் பேறு பெற்றவர்கள். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கை கஷ்டங்கள் நம்மை வதைத்தாலும் நம்மை சிதைத்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அன்னை கன்னிமரியாவை போல அந்த இயேசுவினுடைய பாடுகளை துவண்டு போகாமல் தன்னுடைய மகனோடு கடைசி வரை கல்வாரிக்கு பயணித்ததால் அவர் பேறு பெற்றோர். அதே போல் நம்முடைய வாழ்க்கை நடக்கிற நிகழ்வுகளை நாமும் புரிந்து கொள்ளாமல் தவித்தாலும் இறை சித்தத்தின்படி நம்முடைய நம்பிக்கையை தளராமல் விட்டு நாம் பயணிக்கின்ற பொழுது நாம் பேறு பெற்றோர். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். இறை வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். காரணம், the master plan. கடவுளில் நம்மை குறித்து போட்டிருக்கின்ற அந்த ஸ்கெட்சு பயங்கரமானது. பல நேரங்களில் நமக்கு அது புரியும், பல நேரங்களில் நமக்கு அது புரியாது. ஆனால் கடவுளுக்கு அது தெரியும். அதனுடைய விளைவை கடைசியிலே நாம் காணுகின்ற பொழுது நமக்கே அது ஆச்சரியமாக இருக்கும். அப்பொழுது நாம் அன்னை கன்னிமரியாவை போல, அல்லது அன்னை கன்னிமரியாவை புகழ்ந்த அந்த ஒரு பெண்ணை போல, உன்னுடைய தாய் பேறு பெற்றவர். ஒவ்வொரு ஆணுக்கு பின்னும் ஒரு பெண் இருக்கிறார். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த மாட்சிமிகு இறையாட்சி பணிக்கு பின்னும் அன்னை கன்னி மன்னியா இருக்கிறாய் என்று அந்த பெண் ஆண்டவர் இயேசுவை வாயார புகழ்ந்ததைப் போல நாமும் கடவுளை புகழ வேண்டும் என்றால் இறை திட்டத்தின்படி நாம் ஏற்று இறைவனுக்கு ஏற்ற பிள்ளையாக நாம் வாழுகின்ற போது இறைவன் ஆஸ்வதிப்பார். வயசான காலத்தில் திருத்தந்தையானார். எண்பது வயசில் எண்பது வயசுல திருத்தந்தை ஆனவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். இன்னைக்கு உலகமே ரெண்டாம் வத்திக்கான் சங்கத்தை புகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இன்னும் ரெண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே வரையறுத்த பல்வேறு விதமான கொள்கைகள், கோட்பாடுகளை நாம் இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வர முடியவில்லை. அந்த வயதான காலத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தை கூட்டி திரு அவையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய புனித இருபத்தி மூணாம் ஜான் அவர்களுடைய நினைவை நாம் கொண்டாடுகின்றோம். ஒரு விவசாயினுடைய மகன், பெர்கமோ வட இத்தாலியிலே பிறந்தவர். ஆனால் அவர் தன்னுடைய படிப்பிலும் சரி தன்னுடைய பணிக்காலத்திலும் ஒரு சிறந்த மதிநுட்பத்தை வெளிப்படுத்தியதனால்தான் அதுவும் அந்த இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்திலே பல்வேறு விதமான பிரச்சனைகளை மிக நுணுக்கத்தோடு அவர் கையாண்டதனால்தான் ஜான் ஜோசப்பே ரொங்காலி அவருடைய ஞானஸ்தான பெயர் திருத்தந்தையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜூபிலி ஆண்டிலே திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் அவருடைய திருவுடலை தன்னுடைய கலைந்து எடுத்து வந்து அவர் எப்படியாவது புனிதராக்க வேண்டும் என்று கொண்டு வந்து வத்திக்கானுடைய அந்த சதுக்க ஆலயத்திலே அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. பல முறை நான் அதை சென்று தரிசித்திருக்கிறேன். கடைசியாக திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவருடைய கல்லறையை அவருடைய பாடியை கொண்டாந்து மேலே வச்சதுக்கப்புறம் அந்த கல்லறை எம்டியாக இருந்தது. அந்த கல்லறை எம்டியாக இருந்தது மட்டுமல்லாமல் திருத்தந்தை ஜான் அவர்களுடைய தாக்கத்தினால்தான் அவருடைய பேரை பாதியும் பாலில் பா பாதி பாதி சேர்த்து ரெண்டாம் ஜான் பால் என்று அவர் தேர்ந்தெடுத்து அந்த தாக்கத்திலே அவர் வாழ்ந்ததனால்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது முப்பத்தி ரெண்டுக்கு இறந்த பிறகு அந்த எம்டியான கல்லறையிலே திருத்தந்தை இரண்டாம் ஜான் பாலுடைய உடலானது அடக்கம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு அவருடைய ஆசைப்படி திரு அவை இன்று அவரை புனிதராக உயர்த்தி அவருக்கு விழா கொண்டாடுகின்றது. இறை திட்டத்தின்படி வாழ்கின்றவர்கள் பேறு பெற்றவர்கள். எனவே நாமும் கடவுளுடைய திட்டத்தின்படி வாழ முயற்சி செய்வோம், இறைவனுக்கு கீழ்ப்படிவோம். மேலும் இன்றைய திருப்பலியிலே let us pray for the repose of the soul of Reverend Father John Victor, who died yesterday. And today we are having the mass repose, uh, mass for him at eleven o'clock in the Diocesan Cathedral. And let us thank God for the ministry that he has done for the diocese at this age of sixty-two, sixty-three, had been called by God. And also let us pray in a special way so that God may reward him in his eternal abode.